ஹாய் ஹாய், வாங்க வாங்க, லைவ்ல பேசலாம். சாரி, கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தால் அதெல்லாம் கட் பண்ணிட்டேன், லைவ் வர முடியல. இப்போ வாங்க பேசலாம். என்னப்பா யாருமே லைவ்ல காணோம், என்ன எல்லாரும் மறந்துட்டீங்களா? வாங்க லைவ்ல பேசலாம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட், பேசலாம் லைவ்ல வாங்க. என்ன பண்ணுறீங்க?
முரளி சீனிவாசன் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. ஹலோ வாங்க, வணக்கம். ஹாய் வாங்க வாங்க. முரளி சீனிவாசன் ஹலோ வணக்கம், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? வணக்கம் பிரதர், வாங்க. டீ சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா. பிரசாத் பிரசாந்த் வணக்கம் உடன்பிறப்பு, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் அக்கா உடன்பிறப்பு? சாதம் சாம்பார் அப்பளம்ப்பா. என்ன ஸ்பெஷல்லாம் இல்லைப்பா. புரட்டாசி ஒன்று இல்லையா, இந்த மந்த்து ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஸோ சார் உங்களுக்கு அப்படி தான் இருந்தால் சொல்லுங்கள். நான்லாம் நான்வெஜ் பிரியர். சிக்கன் பிரியாணி டெய்லி சாப்பிடுவேன். மூடிக்கிட்டு போகிறேன்னு எனக்கே தெரியல. எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பண்ணுங்க. Thank you thank you Prashanth. நீங்களும் லைக் பண்ணுங்க, மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபிஃப்டி கே வர சப்போர்ட் பண்ணுங்க. Thank you thank you Prashanth. P R Muthuraman வாங்க வாங்க. அத்தாச்சி நலமா? நலம் நலம். எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க முத்துராமன். நீங்கள் எந்த ஊருன்னு கமெண்ட்ல கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த ஊர் திருவண்ணாமலைப்பா, திருவண்ணாமலை. நீங்கள் எந்த ஊர் திருவண்ணாமலை சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? ஃபேமிலியில் எப்படி இருக்காங்க? மறக்காமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தாச்சி நான் சிங்கிள், சிவகங்கை கொழுந்தன். அப்படியா கொழுந்தன்? வாங்க வாங்க கொழுந்தனாரே வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? அத்தாச்சி நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கேக்குதா? திருவண்ணாமலை. அத்தாச்சி என்ன வேலை பார்க்குறீங்க? இல்லைப்பா, ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் தான் இருக்கேன். பசங்க நலமா? நலம் நலம், நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. எனது அண்ணா என்ன வேலை பார்க்குறாங்க? ஆஃபீஸ் ஒர்க்கு தான்ப்பா, அக்கௌண்டன்ஸாக இருக்காங்க. அத்தாச்சி எத்தனை பசங்க? இரண்டு மகன்கள் பிரதர், சாரி கொழுந்தனாரே, இரண்டு மகன்கள். ரெண்டு பையன். அஞ்சு வயசுல ஒரு பையன் இருக்கான், ஒன்றரை வயசுல ஒரு பையன் இருக்கான். நம்ம சேனல் நியூவாக வரீங்களா? கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தாச்சி உங்கள் கொழுந்தன் அரசு உயர் அதிகாரி. அப்படியா? என்ன வேலை பார்க்குறீங்க?
அரசு கலைக்கல்லூரி லெக்சரா இல்லை ஸ்டூடெண்ட்டா? என்னையா நம்ம சப்ஸ்கிரைபர் ஆளே காணோம். ஃபார்ட்டி சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, வர போகிறீங்க. ஆனால் லைவ் வந்தால் ஒருத்தரையும் ஆளை காணோம். ஏன் இந்த குலவெறி? நம்ம சேனலில் மறக்காமல் லைவ் வாங்க. நானே எப்போயாச்சும் தான் வரேன். ஸோ மறக்காமல் லைவ் வாங்க தயவுசெய்து. என் அன்பார்ந்த உறவுகளே, அண்ணன் தங்கைகளே, தயவுசெய்து லைவ் வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க. மறக்காமல் சேனல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வியூவர்ஸ்க்கு என்னதான் ஆச்சு? மூவி வரும்போதெல்லாம் சொல்லுவாங்கள்ல அட்வர்டைஸ்மெண்ட்டு, இந்த ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு, smoking no, smoking no, killer drink is health கில்லர்லாம் சொல்லுவாங்கள்ல, அது போல் என்னுடைய வியூவர்ஸ்க்கு, என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு என்ன தான் ஆச்சு? எங்கே போயிட்டீங்க எல்லோரும்? நான் பானே இப்படி புலம்ப விட்டுட்டீங்களே என்னைய. சாரி சாரி அத்தாச்சி, மூளை நல்லா வேலை செய்யுது உங்களுக்கு. நான் அரசு அதிகாரி என்று கூறுகிறேன். திரும்ப திரும்ப படி படிங்க படிக்கிறீங்களா என்று கேட்குறீங்க. சாரி சாரி, அரசு கல்லு கலைக்கல்லூரியில் ப்ரொஃபஸரா லெக்சரா என்னன்னு கேட்டேன். அது சொல்ல வர்றதுக்கு படிக்கிறீங்களான்னு வந்துச்சு. சாரி. ஏன் அரசு உயர் அதிகாரி இந்த மேலே படிக்கக்கூடாதா? சரி, நான் கேட்டது தவறு தான். என்ன ஒர்க் பண்ணுறீங்க சொல்லுங்கள். அத்தாச்சி, நான் அரசு இளநிலை உதவியாளர் அப்படின்னா எனக்கு தெரியலையே, புரியலையே. இளநிலை உதவியாளர்னா என்ன பிரதர், என்ன கொழுந்தனாரே, எனக்கு புரியலையே. அரசு கலைக்கல்லூரியில் இளநிலை உதவியாளர், கொஞ்சம் புரிகிற மாதிரி விளக்குங்க. உங்கள் கொழுந்தன் நிறைய விருந்துகள் வாங்கி நான் வாங்கி உள்ளேன். அப்படிங்களா? சூப்பர் சூப்பர், சந்தோஷம். இன்னும் மென்மேலும் விருதுகள் வாங்குங்க. புகழும் பேரும் இந்த உலகமெல்லாம் பரவட்டும். ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ன ஒர்க் இருக்கும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு கல்லூரியில்? கொன்றுவேன். அத்தாச்சி இன்ஸ்டாவில் உள்ளீர்களா? இல்லைப்பா, இல்லை. ஒன்லி யூடியூப். இன்ஸ்டாவுக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் அலௌடு இல்லை. ஸோ நான் வந்து யூடியூப் மட்டும் தான் வச்சிட்ருக்கேன். அத்தாச்சி பசங்களே பார்க்கலாமா? பசங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக லைவ்ல காமிக்கிறேன். இல்லை வீடியோ ஷார்ட்ஸில் போகும், கண்டிப்பாக பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸில் என் பையன், சின்ன பையன், பெரிய பையன் இருப்பான், பாருங்கள். இவ்வளோ நேரம் என்னை படாத பாடுபடுத்திட்டு இப்போ தான் தூங்குறானுங்க. அதான் கொஞ்சம் ஃப்ரீயாக நான் தான் லைவ் வந்தேன்.
உண்மையிலே நான் இன்ஸ்டாவில் இல்லை கொழுந்தனாரே, நான் இன்ஸ்டாகிராம் இல்லை, ஒன்லி யூடியூப் சேனல் மட்டும் தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். சத்தியமாக உண்மைதான். தமிழ் இல்லை தமிழ் நிலா ஹாய் தங்கச்சி. குமார் துபாய் வாங்க வாங்க Kumar Dubai brother. Like done Kumar Dubai வாங்க வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? துபாய் லைஃப்ல எப்படி போயிட்டுருக்கு? துபாயிலேருந்து நம்ம சேனல் லைவ் வரீங்க, thank you thank you. சரிங்க அத்தாச்சி, ஓகே ஓகே. உன் பேர் என்னங்கண்ணா? என்னோட name Meena. I am Tiruvannamalai brother. அத்தாச்சி நான் உங்கள் கொழுந்தன் தானே? ஆமாம், என்ன ப்ரோ சொல்லுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். என்னோட பையன் எழுந்திரிச்சிட்டான். Bye bye bye, thank you so much. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.